ஆரம்பிக்கலாமா?
பேசினா அந்த குரல் அப்படியே கேட்காது உங்களுக்கு. நாங்க இதுக்காக ஒரு ஏஐ டெக்னாலஜி அமெரிக்கால இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அவ்வளவு ரிஸ்கே தேவையில்லையே. பாப்பாலாம் பேசினாலே ஒரு ஆம்பளை வாய்ஸ் தான் வரும். நார்மலாவே போயிடலாமே.
என்னடி வாய்ஸ் இது?
லவ் பிளானட்ல இருந்து உங்க லவ் குரு பிரியா பேசுறேன். Who's the first caller?
Officer Siva பேசுறேன்.
நானும் ஃப்ரீயா தாங்க பேசுறேன். போன் ஃப்ரீயா தான் கிடைச்சிச்சு.
ஹாய் பிரியா.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
மேடம்,
நீ என் நம்பர் யாரு உங்களுக்கு கொடுத்தாங்க?
யாரை லவ் பண்றீங்க?
சபானாவா இருக்கலாம்.
செருப்படுத்த நான் அடிக்கிற மாதிரி இருக்கலாம்.
என்ன கொடுமை சரவணன்.
அது யாரு உங்க கூட படிக்கிற பொண்ணா?
இல்ல இல்ல, அவர் பேத்தி வயசாகுது.
ஏன் இப்படி அவன் அப்பங்கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
பிரியாவா இருக்கலாம்.
ஆஹா,
ஏன் லட்சுமியா கூட இருக்கலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
யாரு உங்களை லவ் பண்றா?
எல்லாருமே என்னை லவ் பண்றாங்க, அதாங்க பிரச்சனை.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அந்த ப்ரோகிராம் இங்க இருக்கு மேடம்.
இங்கே அடுத்து அடுத்து வரோம்.
சிச்சுவேஷனுக்காக என்ன பாட்டு போட்டா நல்லா இருக்கும்? எந்த பாட்டு உங்களுக்கு வேணும்?
மியூசிக். ஓ பிரியா.
பிரியா.
நக்கல்யா அவனுக்கு.
நெக்ஸ்ட் காலர் யார்? இந்த C W C F M love பிளானட்க்கு யார் கால் பண்றாங்க?
நான் நான் தண்டையார் பட்ட வாத பேசுறேன் ஆண்டி.
நான் நான் கண்ணம்மா பேட்ட சட்டை பேசுறேன் aunty.
Hi R J Priya madam.
Hi.
பின்றால நிறைய போடுறான்டா.
பாடுற மாதிரி இருக்கும் மேடம் எங்களுக்கு.
அந்த பாட்டு நாங்க பாட்டே கேட்க மாட்டோம்.
சிரிக்கிறானி.
வீட்ல எல்லாருமே உட்கார்ந்து நீங்க பேசினாலே போதும்.
மாப்ள செமையா பிக்கப் பண்றப்பா.
லவ் பண்றீங்க சொல்லுங்க.
மேடம், இப்ப என் கிளி ஃப்ரேம்ல தெரியுது மேடம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இங்க இருந்து பாத்துட்டு தான் மேடம் இருக்கேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இந்த பாட்டு வேணும்.
இது செமி ஃபைனல் ஆனால இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன?
ஓ, நீ அப்படி வரியா?
உங்களுக்காக டெடிகேட் பண்றேன் மேடம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
பாத்தியா, அவங்க எலிமினேட் ஆக போறாங்கன்னு அவங்க கிட்டயே சொல்லிட்டு இந்த பாட்டை அவங்களுக்கே வேற டெடிகேட் பண்றான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
பிரியா பேசுறேன்.
ஆக்சுவலா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேங்க மேடம்.
ஏய், சொல்லவே இல்லையடா.
என்ன பாட்டுன்னு நீங்களே சொல்லுங்க.
இது எனக்காக இல்ல மேம், என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் லவ் எக்ஸ்பர்ட், அவனுக்காக கேக்குறேன்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
Two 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 I love you too. நிஜமா I love you two.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன். டேய் டேய், சுகர் பேஷண்டா நானு.
வேணும் மேம்.
கொய்யால இது குரேஷி தான்டா இது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா?
ஓகே,
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
தெரியல, கெஸ் பண்ணவே முடியல என்னால. கொஞ்சம் எங்க எங்க
காமேஸ்வரன்டா.
ஓ கர்த்தரே.
காமேஸ்வரமா? காமேஸ்வரம் வர கூட நீ ராமேஸ்வரம் காசி போயிட்டு வாங்க.
சோலி முடிச்சு.
என்ன கேட்டரிங் வச்சிருக்கீங்க? இப்ப ஆர்டர்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்ப ஆர்டர் எல்லாம் நமக்கு தான்.
அப்படியா?
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
இப்ப நம்ம தான் ட்ரெண்டிங்.
அப்படியா?
ஆமா, ஒரு தொட்டு இருந்தது, இப்ப நமக்கு வந்திருக்கு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இல்லையே, யாருக்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்திருக்கு?
தெரிஞ்ச ஒருத்தர்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எல்லா கேட்டரிங்குமே அவர் தான். இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துங்க, எல்லாம் யார் பெரிய பெரிய கேட்டரிங்னா இன்னைக்கு அவர் தான்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
இப்போ அது எல்லாமே நம்ம கை மாறிடுச்சு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
ஏன் விடுறா?
நான் விடுறது இருக்கட்டும், என் வாயை கிளப்பிட்டே இருப்பேல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
காமேஸ்வரா, சாம்பாருக்கு முதல் என்ன போடுவா சொல்லு?
சாம்பாருக்கு முதல்ல சா போடுவா, அப்புறம் இம் போட்டு பா போட்டு இரு போடுவா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்ல. என்ன திடீர்னு கோ ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க மிஸ்டர் ஜட்ஜஸ்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ படிச்ச பட்டம் பறக்க போகுது.
அதாவது இது ஒரு குக் வித் கோமாளி, கோமாளிங்க காமெடி பண்ணணும், குக்குங்க சமைக்கணும்னு சொன்னீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அந்த அருக்கான கண்ணாடி போட்டவன் அவன் பண்ற காமெடி ஆளுங்க இருக்கிற ஒவ்வொரு கோமாளிக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா சார்?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியாது. வேண்டாம்.
அவன் எங்களை விட நல்லா காமெடி பண்றான். எல்லாருமே எதுக்கு கோமாளின்னு கேட்டு எங்களை திட்டுறாங்க. What is this?
இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
எப்படி செமி ஃபைனல்ல?
Sir, how do you know sir?
Yes, how do you know? நீயா சமைச்ச?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
How do you know? He's a he's one a comedy rowdy sir.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
Is putting counters and comedy. அதுதான் அவனோட வேலை, அதான் அவனுடைய தொழில். நீங்க தான்
நாள் ஒரு நாள் என் இடத்துல இருந்து பார், வாசுவா இருந்து பார், எத்தனை பஞ்சஸ், எத்தனை புது வார்த்தை, எத்தனை ரியாக்ஷன், எத்தனை டைமிங், எத்தனை ரைமிங் தெரியும். Every second I am sitting in the live bomb.
Cook நினைச்சு செமி ஃபைனல் வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. It's totally wrong.
You are totally wrong.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் குக் ஆயிட்டா இந்த செட்ல வார்த்தைகள் வார்த்தைகள் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அந்த ப்ரொக்கோலிய போஸ்ட்மார்டம் பண்ணு, மாதம்பட்டி பொலஸ்டாண்டா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தாமு நீ பூட்ட கேஸ்.
மாமு நீ பூட்ட கேஸ் கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆமா, இந்த சூட் கேஸ் தெரியும், என்ன இது பூட்ட கேஸ்?
சார், ஒருவேளை இந்த பூட்டு போட்ட சூட் கேஸா இருக்கும்.
சும்மாரியா.
சார், நான் விட்டுட்டு போன என் ஒய்ஃபும் என் பையனும் கிட்டத்தட்ட ஒரே ஏஜ்ல இருக்காங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
இது வரைக்கும் நாலு சீசனா ஒரு ஐம்பது அறுபது குக்கிங் பண்ணிருக்கேன். என் கை ஆடினதே கிடையாது.
Hundred percent professional.
பாத்தீங்களா, நாலு டிஷ் கூட உருப்படியா பண்ணல, என்ன ஆட்டம் ஆடுது பாருங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
யாரு எலிமினேட் ஆவாங்களோ அவங்க கூடயே என்னை பேராக்குறீங்களே, அதுல என்ன உங்களுக்கு ஒரு ஆனந்தம்?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நாலு சீசனா நாலு சீசனா யாரையுமே எலிமினேட் பண்ணாம ஒரு ரெக்கார்டோட இருந்தேன்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
உமேரு யாரும் எதிர்பார்க்கல, பட் he was eliminated. அதுக்கு
ஏய், அவன் செத்துட்டான்டா.
முன்னாடி மதுமிதா யாரும் எதிர்பார்க்கல, பட் he was eliminated.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
யாரும் எதிர்பார்க்கல.
இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்க
But you will be saved.
அது முடியாது, நடக்காது.
நல்ல நல்ல வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.